சனி புதன் வந்து பொதுவாக எப்படி இருப்பாங்கன்னா, அந்த ஆண்களுடைய தன்மை ஒரு ஒரு நளினமாக இருப்பார்கள். அதே போல் அவங்கள்ட்ட வந்து இந்த விஷயம் பிரச்சனையாக இருக்குன்னே அவங்களுக்கே தெரியாது. அதே போல் அவங்களுக்கு டாக்குமெண்ட் ரீதியான பிரச்சனை தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். நண்பர்களால் தொந்தரவு வந்துகிட்டே இருக்கும். நண்பர்களுக்காக எல்லாமே கொடுப்பாங்க, ஆனால் அவங்க பேக் ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது ஆணோ பெண்ணோ, சனி புதன் இணைவு, சனி புதன் கேது, கேதுவோட இணையும் போது ஒரு அவங்களுக்கு வந்து லௌகீக வாழ்க்கையை விட எங்கேயாவது போயிடணும், நம்ம தனியாக இருக்கணும், எந்த கமிட்மெண்ட்லையும் மாட்டக்கூடாதுங்கிற தன்மை வந்து மிக அதிகமாக மேலோங்கி இருக்கக்கூடிய ஜாதகங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிரக இணைவுகள் மேலே இருக்கும். அப்போ இப்படி இருக்கக்கூடியவர்களாக தான் நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா, இது ஐந்தாம் இடத்திற்கு அதிகமாக ஒரு கனெக்ட் ஆகும்போது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தத்துப்புத்திரர்கள் எடுக்கக்கூடிய தன்மைகளுக்கு வருவாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு ஜாதகத்துல எடுத்த உடனே இந்த அஞ்சாம் பாவகம் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அதோட மட்டும் விட்டுறக்கூடாது. உண்மையிலே இவங்க அந்த தத்துப்புத்திரர்களை எடுத்தாலே இவங்க நல்லா வச்சு பார்த்துக்குவாங்களாங்கிற தன்மையையும் சீர்தூக்கி பார்த்து, ஏன்னா இந்த காலகட்டத்தில் அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சொந்த குழந்தைங்களே வந்து இந்த காலத்துல நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாக்குறாங்க நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு தத்துப்புத்திரர்களை எடுத்தாலும் அதை வந்து இவங்க சரியா கொண்டு போவாங்களா, கொண்டு வளர்ப்பாங்களா அப்படிங்கிறதையும் ஜாதக ரீதியாக நம்ம சொல்ல முடியும்.